மகாலட்சுமி உருளி காம்போ, குபேரன் காம்போவும் இருக்குது, வராகி அம்மன் காம்போவும் இருக்குது. காப்பர், வெள்ளி, கருங்காலி ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போடு இருக்கும் சஞ்சீவி சேர்ந்த ஸ்பெஷல் காம்போ இது. இதோட பவர் வேற லெவலில் இருக்கும். உருளியுடன் கூடிய சிலை ஒன்று, மகாலட்சுமி பாதம், அபிஷேகம் பூஜைக்கு ஏற்ற வலம்புரி சங்கு, குன்றின் மணிகள், நவமணிகள், சோழி, கோமதி சக்கரம், ஐந்து குபேர காசு, குலதெய்வத்துக்காகவும் பாசிட்டிவ் வைப்ரேஷனுக்காகவும் கருங்காலி ஸ்டிக்கு, பித்தளை குபேர குஞ்சம், தாமரை மணி விதைகள். இந்த காம்போ வாங்குற எல்லாருக்குமே என்னோட பர்சனல் கிஃப்டாக பதினோரு வெள்ளி அரிசி மணிகள். ஒவ்வொருத்தர் வீட்டு பூஜை அறையிலையும் பணப்பெட்டியிலையும் இருக்க வேண்டிய அபூர்வமான உயிர் காக்கும் சஞ்சீவி புல் மூலிகை. சஞ்சீவி மூலிகையோட உயிர் துடிப்பு ஒரே ஒரு துளி தண்ணி பட்ட உடனே அதோட உயிர் துடிப்பு வெளிப்படும். ஆயிரம் வருடங்களுக்கு இதோட உயிர் துடிப்பு அப்படியே இருக்கும். பூஜை அறையிலையும் பணப்பெட்டியிலையும் இந்த காம்போ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நற்பவி வாழ்.